அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த கொஸ்டின் பேப்பர் பார்க்க போனால், ஏழாம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் பருவ தொகுத்தறிவு தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற வினாத்தாள், அதாவது Half Yearly exam question paper. பார்த்தீங்கன்னா சரியான விடை அஞ்சு கேட்டிருக்கிறாங்க. கோடிட்ட இடம் ஒரு அஞ்சு, பொறுத்துக ஒரு அஞ்சு கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் சரியா தவறா ஒரு அஞ்சு கேட்டிருக்கிறாங்க. ஒப்புமை தருக ஒரு அஞ்சு. அதுக்கப்புறம் பின்வரும் மாற்றங்களை இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றங்களாக வகைப்படுத்துக, அது ஒரு அஞ்சு கேட்டிருக்கிறாங்க. அடுத்து கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கொடுத்து பத்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த கொஸ்டின்லாம் பார்த்துங்க. அடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா மூணு கொடுத்து ரெண்டு ஏ சொல்லியிருக்கிறாங்க. விலங்கு செல்லின் படம் வரைந்து பாகங்களை குறி, சர்க்கரை கரைதல் மற்றும் சர்க்கரை எரி எரிதல் இரண்டிற்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் என்ன, பக்க இணைப்பு மற்றும் தொடர் இணைப்பை வேறுபடுத்து. இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.